இளைஞர்கள் சமுதாயத்தின் மேல் நம்பிக்கையோடு வருகின்றார்கள். இளைஞர்களின் எழுச்சி முத்துரமேஷ் அவர்கள் தான். அப்படிப்பட்ட எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, இது நடக்குமா நடைபெறுமா என்று அச்சப்பட்டு ஒதுங்கியிருந்த வேளையில் போராட்டம் என்றால் இதுதான் என்று சமுதாயத்திற்கும் தமிழக மக்களுக்கும் உணர்த்திய தலைவர் தம்பி முத்துரமேஷ் அவர்கள். நான் அவர்களை அன்போடு தளபதி என்றுதான் அழைப்பேன். காரணம் என்னவென்றால் திடமானவர், அசைக்க முடியாதவர். அவருடைய அறிமுகம் எனக்கு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் மூலமாக கிடைத்தது. ரவீந்திரன் துரைசாமி என்ன நினைக்கின்றார்களோ அதை அப்படியே வெளிப்படுத்துபவர் தளபதி முத்துரமேஷ் அவர்கள். எனக்கு முன்னால் பேசிய தம்பி அவர்கள் வீரமாணிக்கத்தார் அருமையாக பேசினார்கள். இளைஞர்கள், இளம் பெண்ணுகள் காதல் என்ற மாயையில் வீழ்ந்து வாழ்க்கையை துளைத்து விடுகின்றார்கள் என்று மிக அருமையாக பட்டு ராமசுந்தரம் அவர்கள் பேசினார்கள். அந்த கருத்தை நான் மீண்டும் வலியுறுத்துகின்றேன். காதலியுங்கள், தவறே கிடையாது. காதலிக்க தெரியாதுன்னா 9ன்னு சொல்லிடுவான். காதலிக்க தெரியலன்னா 9ன்னு சொல்லிடுவான். அவனை ஒதுக்கி வச்சிருவாங்க. காதலிங்கள் தவறில்லை. ஆனால் படித்து உருவாக்கி உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்களை கண்ணீர் சிந்த வைத்திருக்க கூடாது. ஒரு விஷயத்தை சொல்றேன், நமது சமுதாயத்தில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு மிக அதிகமாக காதல் உணர்வு இருக்கின்றது, ஆண்களுக்கும் இருக்கின்றது. அதை அடக்கமாக வைத்திருக்கின்றார்கள் ஆண்கள். பாருங்க, இப்ப மாப்பிள்ளைக்கு நம்ம சமுதாயத்துல பெண்ணு கிடைக்கல. காரணம் என்ன? அழகான பிள்ளைகள் எல்லாம் அப்படியே காதலுங்கிற போர்வையில மயக்கி கொண்டு போயிடுறாங்க. அவ்வளோங்க. அதே நேரத்துல நம்ம பையங்களும் காதலிக்கிறாங்க, நம்ம பையங்களும் காதலிக்கிறாங்க. ஒரு 5% பேர் காதலிச்சவங்களை திருமணம் பண்ணிக்கிறாங்க கட்டாயமா. தாய் தகப்பங்களை மிரட்டி உருட்டி பண்ணிக்கிறாங்க. ஆனா அந்த 5% பேரும் அந்த காதலித்து வந்த பெண்ணை வாழ்க்கை முழுவதும் பாதுகாத்து ஆமா, அருமையாக வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த பெண் பிள்ளைகள் காதலித்து போகின்றதே, இந்த பெண் பிள்ளைகள் காதலித்து போனதை திருமணம் என்ற பெயரில் கட்டாயப்படுத்தி திருமணப்படுத்தி அவர்கள் வாழ்க்கையை சீர்குலைத்து விடுகின்றார்கள். அதாவது அது போறது வேற ஜாதி, அதனால வாழ்க்கை சீர்குலைந்து போகுது. அதனால இளம் பெண்களே, இளைஞர்களே, காதல் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நல்லா பார்த்தா ஆடு மாடு நாய் கோழிக்கு அத்தனைக்கும் காதல் வரும். அதுதான் உனக்கு வந்திருக்கு, பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. அதனால காதல் இருந்து நீ யாரு மீண்டு வாரியோ, மீண்டு வா, வலிக்கு விழுந்து விடாதே. அதுதான் இந்த போட்டு போட்டு எங்க வேணாலும் போட்டு எடுக்கிறேன் தானே பேசுறேன். அதாவது முக்கியமான இடம், ஒரு சமுதாயத்துக்காக உழைக்கிறோம். இப்பெல்லாம் முன்னாடி எல்லாம் பஞ்சாயத்து நிறைய வரும். ஐயோ என் பையன் லவ் பண்ணிட்டான், என் பொண்ணு லவ் பண்ணிட்டான். இப்ப எந்த பஞ்சாயத்து வர்றதில்லை. அனைத்தும் சரியாம பத்திரிகை அடிச்சு முதலியார் செட்டியார் அப்படி இப்படின்னு போட்டு கௌரவமா இப்ப திருமணம் நடத்தி போடுறாங்க. அதைத்தான் சொல்றேன், பெண் பிள்ளைங்கள் போன இடத்துல சரியா வாழ்கிறது இல்லை. ஆனா ஆண் பிள்ளைகள் யாரை காதலிச்சு திருமணம் பண்ணா கடைசி வரைக்கும் உயிரா வச்சிருக்கான். நம்ம சமுதாய நாடார் விஷயமே இல்லை, அது அனைத்து உயிரினத்துக்கும் வரும். வலிக்கு விழுந்து விடாதே. அதாவது வனத்தில் அலைந்தாலும் இனத்தில் சேர், பெற்றவர்களை மதி என்று கூறி இந்த ஒரே சப்ஜெக்டை கூறி இன்னொன்னு கேளுங்க. இதுல நம்ம சமுதாய சப்ஜெக்டை பேசினாலும் பொது நிகழ்ச்சியை கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. நமது சமுதாயம் அரசு வேலை வாய்ப்புகளில் முழுக்க முழுக்க ஒதுக்கப்படுகின்றது. நம்ம சமுதாயம் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அனைத்து தமிழ் சமுதாயமும் ஒதுக்கப்படுகின்றது. இதை தட்டி கேட்பதற்கு தான் மிகப்பெரிய அமைப்பு ஒன்று நாம் தமிழகம் முழுவதும் ஒன்று சேர்க்கின்றோம். அண்ணன் தலைவர் NRD அவர்கள் அதில் முழு மூச்சாக, தம்பி ரமேஷ் முத்துரமேஷ் அவர்களும் அதில் கலந்துக்கிறாங்க. அதனால இதோட இந்த அதாவது தலைவர் அவர்கள் வந்த உடனே கூட்டம் களை கட்டிச்சது, அதுதான் உண்மை. NRD அவர்கள் எங்கிருந்தாலும் நாடார் சமுதாயம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும், நிற்கும். அதே போல தம்பி முத்துரமேஷ் அவர்கள் எந்த போராட்டம் செய்தாலும் அது நாளைய இளைஞர்களின் எழுச்சியாக இருக்க வேண்டும் என்று கூறி பிறந்த நாள் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.